ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளிலேயே மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கியவர் தலைவர் கேப்டன் என தே மு தி க மாநில இளைஞர் அணி செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நல்லதம்பி அவர்கள் பம்மல் வடக்கு பகுதி தே மு தி க சார்பாக நடைபெற்ற முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்தில் தே மு தி க தலைவருக்கு புகழாரம் சூட்டினார். அதேபோல தாம்பரம் மாநகராட்சி திட்டத்தால் அடுத்தடுத்து தோண்டப்பட்ட பள்ளத்தால் பொதுமக்கள் கடும் அவதிப்பட்டு வருவதாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனகை முருகேசன் பல்வேறு குற்றச்சாட்டினை முன்வைத்து உரையாற்றினார். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே பம்மல் வடக்கு பகுதி கழக தே மு தி க சார்பில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் விழா, கழகத்தின் இருபதாம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் பத்மபூஷன் விருது வழங்கியதற்கான பாராட்டு விழா என முப்பெரும் விழாவாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த முப்பெரும் விழாவை முன்னிட்டு வடக்கு பகுதி செயலாளர் பம்மல் வின்சென்ட் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் அவைத்தலைவர் செல்வம், பொருளாளர் ஜெபஸ்டீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில இளைஞர் அணி செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நல்லதம்பி மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அனகை முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். அப்போது பொதுக்கூட்டத்தில் பேசிய செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் கூறுகையில், பல்லாவரத்திலிருந்து பம்மல், அனகாபுத்தூர் சாலைகள் குண்டு குழியுமாக உள்ளதால் பொதுமக்கள் அவதிப்படுகின்றனர் எனவும் இது குறித்து இரண்டு முறை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றும் செவிசாய்க்காத தாம்பரம் மாநகராட்சியையும் தமிழக அரசின் நிர்வாக சீர்கேடு குறித்து கண்டனம் தெரிவித்து உரையாற்றினார். பின்னர் பேசிய இளைஞரணி செயலாளர் நல்லதம்பி கூறுகையில், திமுக அரசு பதவி ஏற்றவுடன் திமுகவின் முதல் கையெழுத்து மதுக்கடைகளை மூடுவோம் என தெரிவித்தனர். ஆனால் மூடினார்களா என கேள்வி எழுப்பினார். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் மாணவர்களுக்கு மடிக்கணினிகளை வழங்கியவர் கேப்டன் என புகழாரம் சூட்டினார். மேலும் திமுகவின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் உரையாற்றினார். தொடர்ந்து முப்பெரும் விழாவின் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது. மேலும் இந்த பொதுக்கூட்டத்தின் போது அனகாபுத்தூர் பகுதி செயலாளர் மகாதேவன், தலைமை கழக பேச்சாளர் தம்பி முருகன், முகிலரசன் உள்ளிட்ட பம்மல் பகுதி நிர்வாகிகள், மகளிரணியினர், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.